மரித்தவர்களுக்காக நம்ம வேண்டுதல் செய்யலாமா? மரித்தவர்களை போய் நம்ம கும்பிடலாமா? மரித்தவர்களை போய் நம்ம போயிட்டு அவங்க நினைவு நாள்ல போயிட்டு வேண்டிக்கலாமா? வேதம் இப்படி சொல்லுதுங்க, மரித்தவர்கள் மௌனத்தில் இருக்கிறவங்க கடவுளை துதிக்க முடியாது. எப்படி பிரதர் சொல்றீங்க? நீங்க பொய் சொல்றீங்களா? நீங்க இல்ல வேத புரட்டு பண்றீங்களா? லாசரு மரித்த போது ஐஸ்வர்யவான் என்ற ஒருத்தனை மரிக்கிறான். லாசரு ஆபிரகாம் மடியில இருக்கிறான். ஐஸ்வர்யான்னு ஒருத்தன் நரகத்தை தவிக்கிறான். அவன் சொல்றான், ஐயோ இங்க ரொம்ப நரகமான இடமா இருக்குது, தண்ணி கூட குடிக்க முடியல, கொஞ்சமாச்சு லாசரு கையில இருந்து தண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்ன்றான். அப்ப ஆபிரகாம் சொல்றாரு, ஐயா நீ இந்த உலகத்துல வாழும் போது அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் செஞ்சு இந்த உலகத்துல வாழ்ந்த, ஆனா லாசருன்றனும் பிச்சை எடுத்து சோறு தண்ணி கூட இல்லாம இருந்தான், அவனை நீ கொஞ்சம் கூட கண்டுக்கல, அவனுக்கு கொஞ்சம் கூட நீ இறங்கல. ஆனா அவன் மரித்த போருக்கு பரலோகத்துல ஆபிரகாம் மடியில இருக்கிறான். இன்னைக்கு நீ மரித்து நரகத்துல வேதனை பட்டி கொண்டிருக்கிற. நீ பூமியில எப்படி இருந்தியோ அந்த மாதிரி அவன் மேல அங்க இருக்கிறான். நீ அவன் எப்படி இருந்தானோ அந்த மாதிரிதான் நீ இப்ப பேலகத்துல இருக்கிற. அதை நினைச்சு கொன்றான். அப்ப அந்த ஐஸ்வர்யவான் சொல்றான், அந்த பணக்காரன், ஐயா நானா நரகத்துக்கு போயிட்டேன், நானா ஒரு நரகத்துக்கு இருக்கிறேன், என் கீழே எத்தனையோ சொந்தக்காரங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு போய் சொல்லுங்கன்றான். அப்ப சொல்றாரு ஆபிரகாமு, செத்தவங்களுக்காக யாரும் ப்ரேயர் பண்ண முடியாது, செத்தவங்களுக்காக செத்தவங்க யாரும் யாருக்காகவும் வேண்டுதல் செய்ய முடியாது, செத்தவங்க யாருக்காகவும் ரெக்வஸ்ட் பண்ண முடியாது, செத்தவங்க யாருமே ஐயோ உங்களை காப்பான்னு சொல்ல முடியாது. அதான் சொல்றாரு ஆபிரகாம், இந்த பூமியில இருக்கும் போதே இயேசுவை விசுவாசித்து அவர் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு தான் கர்த்தர் நித்திய ஜீவனை தர தவிர.